வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். நமது அடுத்த வகுப்பு சென்னிமலை ஆண்டவனின் அரும் பெரும் கொடையினால் கிடைத்த அற்புத வகுப்பு. ஆம் நண்பர்களே, வருகின்ற 9ஆம் தேதி அன்று நாம் தொடங்க இருக்கின்ற அமோகமான வகுப்பு சுக்கிர பகவான் A to Z. நண்பர்களே, நீரின்றி அமையாது உலகு என்பதனை போல் சுக்கிர பகவானின் காரகத்துவங்கள் இன்றி இந்த உலகம் செயல்படவே முடியாது. சுக்கிர பகவானை பற்றி நீங்கள் எல்லாவித காரகத்துவங்களையும் தெரிந்து கொண்டீர்களானால் நீங்கள் மிக மிக பலன்களை எளிமையாக வலிமையாக சொல்ல முடியும் நண்பர்களே. சுக்கிர பகவான் என்ற உடனே நிறைய காரகத்துவங்கள் இல்லை. நிறைய பேருக்கு அதை வைத்து எப்படி பலன் சொல்வது என்கின்ற விஷயங்கள் தெரிவதில்லை. நண்பர்களே, நன்றாக பாருங்கள். பெண் என்றாலே சுக்கிரன், மனைவி என்றாலும் சுக்கிரன், மெத்தை என்றாலும் சுக்கிரன், விந்து என்றாலும் சுக்கிரன், நீங்கள் அமரும் வாகனம் நண்பர்களே கார் என்றாலும் சுக்கிரன், அழகான வீடு தருவதும் சுக்கிரன், சுகபோகங்கள் அனைத்திற்கும் காரகன் சுக்கிரன். அப்பேற்பட்ட அற்புதமான கிரகங்களை பற்றி நண்பர்களே, உயர் கல்விக்கு காரகன் சுக்கிரன், மருத்துவத்திற்கு காரகன் சுக்கிரன். அதனால்தான் அவருக்கு மருத்துவத்தை தன்மை அனைத்தும் சுக்கிர பகவானுக்கு கிடைத்தது. நண்பர்களே, அது மட்டுமல்ல, நீங்கள் ஒரு குழந்தையை பெறுகிறீர்கள். குழந்தை பெற முடியுமா முடியாதா என்பதற்கும் காரகன் சுக்கிரனே. அது மட்டுமல்ல நண்பர்களே, உங்கள் மனைவியை இன்று பாருங்கள், எத்தனையோ கொடுமைகள் பெண்களுக்கு நடக்கின்றன. அந்த கொடுமைகள் இல்லாமல் ஒரு ஆண் ஜாதகத்திலே சுக்கிரனின் வலிமையை வைத்துத்தான், சுக்கிர பகவானின் வலிமை, அதனுடைய சேர்க்கை, அதனுடைய பாவ பலன்களை வைத்துத்தான் அந்த ஆண் எப்படி தன் மனைவியிடம் நடந்து கொள்வார் அனைத்து விஷயத்திலும் என்பதனை உறுதியாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வகுப்பை வருகின்ற 9ஆம் தேதி புதன்கிழமை மாலை 7 மணி அளவிலே 2200 ரூபாய் கட்டணத்திலே கிட்டத்தட்ட 7 நாள் வகுப்பாக ஆரம்பிக்க உள்ளேன் நண்பர்களே, ஜூம் வகுப்பாக. நண்பர்களே, இது சாதாரண வகுப்பு அல்ல.
சுக்கிரனின் அருளை நீங்கள் பெற்றுவிட்டால், நன்றாக பாருங்கள், காலபுருஷனான மேசத்திற்கு 2க்கும் 7க்கும் உரியவன் சுக்கிரன். உங்களுக்கு குடும்பம் அமைய வேண்டும் என்றாலும், உங்கள் வாக்கிற்கு பலிதம் வேண்டும் என்றாலும், நீங்கள் சம்பாதிக்க வேண்டும் என்றாலும் முழு முதலாக சுக்கிர பகவானுடைய அருள் உங்களுக்கு வேண்டும். அதனால்தான் இரண்டாம் பாவம் நன்றாக இருந்தால் ஏழாம் பாவம் அமையும் என்று சொல்கிறோம். இரண்டாம் பாவம் தன, குடும்ப, வாக்கு, இந்த மூன்றும் ஒரு ஆண்மகனுக்கு கிடைத்து விட்டால், நன்றாக சிறப்பாக இருந்து விட்டால் மனைவி தேடி வருவார். அந்த இரண்டிற்கும் காரகனாக சுக்கிர பகவானே இருக்கிறார். காலபுருஷனான மேசத்திற்கு 2க்கும் காரகன், 7க்கும் காரகன். 12லே அவர் உச்சமடைகிறார். நண்பர்களே, அப்பொழுது இரண்டாம் இடம் என்கின்ற முகத்திற்கு, அழகிற்கு, வருமானத்திற்கு, ஒரு பொலிவிற்கு அனைத்துக்கும் காரகன் சுக்கிர பகவான் தான். அது மட்டுமல்ல நண்பர்களே, கலைகள் என்று நீங்கள் எடுக்கிறீர்களே, இயல், இசை, நாடகம், கலைத்துறை, திரை, சின்னத்திரை, பெரிய திரை, இப்படி எத்தனையோ திரைப்பட நடிகர்கள் அனைத்திற்கும் காரகன் சுக்கிர பகவானே. நீங்கள் டைரக்ஷன் செய்ய முடியுமா? சினிமா எடுக்க முடியுமா? கதை எழுத முடியுமா? கவிதை எழுத முடியுமா? பாட்டிலே மயங்கி சொக்குகிறீர்களே, அதற்கும் காரகன் இந்த சுக்கிர பகவான் தான். நண்பர்களே, ஒருவர் மதுவினால் கெட்டு போவாரா, மதுவினால் லாபம் அடைவாரா? மதுவிற்கு காரகனும் சுக்கிரனே நண்பர்களே. இப்படி எண்ணற்ற காரகங்கள். நீங்கள் சுகபோகமாக செல்வதற்கு கார் வேண்டுமா? புதிய காரா, பழைய காரா? உங்கள் வீடு எப்படி இருக்கும்? எந்த திசையிலிருந்து உங்களுக்கு பெண் வரப்போகிறது? உங்களுடைய வருமானங்கள் எப்படிப்பட்டதாக அமையப் போகிறது? திதியின் காரகன் சுக்கிரன். திதி என்றால் செல்வம் என்று பொருள். அப்பொழுது திதி சூனியத்திற்கும் பரிகாரம் இந்த சுக்கிர பகவான் தானா? அப்ப சுக்கிர பகவானை வைத்துக்கொண்டு எதை எதையெல்லாம் நாம் சொல்ல முடியும்? ஒரு பெண்ணிற்கு காரகனாக சுக்கிரனே வருகிறார் என்றால், பெண்ணின் ஜாதகத்தில் அந்த சுக்கிரன் எப்படியெல்லாம் இருந்தால் அவள் ஒரு சிறந்த மங்கையாக திகழ்கிறாள். ஒரு கர்ப்பம் தரிக்க முடிகிறதா ஒரு பெண்ணால்? ஒரு சுக்கிரனுடைய நிலையை வைத்துத்தான் ஒரு பெண்ணினுடைய கர்ப்ப நிலையை சொல்ல முடியும். அது மட்டுமல்ல நண்பர்களே, இந்த சுக்கிர பகவான் தான் உங்கள் ஜாதகத்தில் ஹார்மோன்களின் காரகன்.
ஒருவருக்கு ஹார்மோன் சம்பந்தப்பட்ட வியாதி வருகிறது என்றால் அதற்கு காரகனும் சுக்கிரன் தான். இன்று எவ்வளவோ தெரியாத நோய்கள் வருகின்றன. அவை அனைத்திற்கும் ரொம்ப எளிமையாக ஹார்மோன் சிண்ட்ரோம் என்று சொல்லிவிடுகிறார்கள். அவை எல்லாம் இந்த சுக்கிர பகவானின் காரகங்களிலேயே வருகின்றன. அது மட்டுமல்ல, நீங்கள் பசு, அந்த காலத்திலே பால் மாடு இவைகள் செல்வம் தரும் என்று சொல்வார்கள். அந்த பால் மாடுக்கு உண்டான பசுவிற்கு உண்டான கிரகமே சுக்கிரன் தானே. அவை எந்த மாதிரி நிலைகளிலே இருந்தால் பால் பண்ணை வைக்க முடியுமா? அல்லது பசுவை வைத்து வணங்க வணங்க ஜெயிக்க முடியுமா? அல்லது பசுவினால் ஏற்படக்கூடிய லாபம் என்ன? நண்பர்களே, பஸ் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது ஒரு ஜாதகருக்கு இதிலெல்லாம் வேலைகள் கிடைக்குமா? நல்ல அழகான ஆடை, அப்படியே ஒரு ஆடையை தைத்தால் அவர் தைப்பது போல் இல்லையே என்று ஏங்குகிறார்களே, அதற்கு காரகன் சுக்கிரன் தானே. அதை எப்படி ஜாதகத்திலே சொல்வது? அது மட்டுமல்ல, சிறந்த பட்டு, வெண் பட்டிற்கு காரகன் சுக்கிரன், நல்ல பட்டிற்கு காரகன் சுக்கிரன். நீங்கள் என்னதான் தங்க ஜருகை என்று சொன்னாலும் அதற்குள்ளே ஒளிந்திருப்பது வெள்ளிதானே. பட்டு புடவைக்கு காரகன் சுக்கிரன். இப்படி ஒவ்வொரு காரகங்களுக்கும் சுக்கிர பகவான் உள்ளிருந்து இயக்கிக் கொண்டே இருக்கிறார் நண்பர்களே. அப்படிப்பட்ட சுக்கிரனுடைய உண்மையான காரகங்கள் என்ன? அவர் பார்க்கும் இடம் ஒளி தருகிறதா? அவர் இருக்கும் இடம் அதிர்ஷ்டத்தை தருகிறதா? எவ்வாறெல்லாம் சுக்கிர பகவானுடைய சூட்சுமங்களை பயன்படுத்தி நாம் பலன் சொல்ல முடியும்? சுக்கிர பகவான் வெள்ளிக்கு காரகர் என்கிறார்களே, அப்பொழுது வெள்ளி நகை மூலம் சுக்கிர பகவானினுடைய காரகங்கள் மென்மேலும் மெருகூட்டப்படுகின்றதா? இப்படி ஆறாம் பாவத்தில் ஏன் சுக்கிரன் நீசமாக வேண்டும்? 12ஆம் பாவத்தில் ஏன் சுக்கிரன் உச்சமாக வேண்டும்? இப்படி அனைத்து விதமான சுக்கிரனை பற்றிய அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் பதில் கொடுக்கும் ஒரு அற்புத வகுப்பாக உங்களுக்கு தரப்போகிறேன் நண்பர்களே. நீங்கள் பணம் சுக்கிரன் தான். அது மட்டுமல்ல நண்பர்களே, உங்களுக்கு ரசனை இருக்கிறதா? உங்கள் மனைவியின் ரசனையும் உங்களுடைய ரசனையும் ஒத்து போகுமா? உங்களுடைய குழந்தைகளுடைய ரசனையும் உங்களுடைய ரசனையும் ஒத்து போகுமா? நீங்கள் கலர்ஸ் பார்க்கிறீர்களே, உங்களுடைய வண்ணங்கள், ஆடையின் ஒருவர் ஒரு ஆடை வண்ணத்தை தேர்ந்தெடுத்தால் அது சிறப்பாக இருக்கிறது என்கிறார்களே, அது உண்மையா? உங்கள் ஜாதகத்திலே அதிர்ஷ்டம் தருபவர், பொதுவான அதிர்ஷ்டக்காரகன் யார் என்று சொல்ல முடியுமா? இவை அனைத்திற்கும் காரகன் சுக்கிரனே. அப்படி ஒரு அற்புத பலம் உண்டு. சில பேருக்கு மீனத்திலே சுக்கிரன் உச்சமாக இருக்கும், ஆனால் திருமணமே நடைபெறாது. என்ன காரணம் தெரியுமா உங்களுக்கு? சுக்கிரன் நீசமாக இருப்பார், ஆனால் அங்கு 2 திருமணம் கூட நடைபெறும். என்ன காரணம்? இவை அனைத்தையும் சொல்லும் அற்புத வகுப்பாக உங்களுக்கு தரப்போகிறேன் நண்பர்களே. சுக்கிரனின் காரகத்திற்கு ஏன் ஸ்ரீரங்க நாதரை வைத்தார்கள்? ஏன் ஸ்ரீரங்கத்திலே அந்த சுக்கிரனின் ஒளி வருகிறது? ஏன் ஜம்புகேஸ்வரருக்கும் அந்த சுக்கிரனுக்கும் என்ன சம்பந்தம்? இப்படி பல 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 காரகங்களை உங்கள் மனைவியுடன் நீங்கள் நிம்மதியாக வாழ இந்த வகுப்பு உதவி புரியும் நண்பர்களே. நீங்கள் எந்த ராசிக்காரராக வேணாலும் இருங்கள், சுக்கிரனை வைத்துக்கொண்டு உங்கள் ஜாதகத்திலே இருக்கும் சுக்கிரனை வைத்துக்கொண்டு நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பலனையும் நீங்கள் உறுதியாக உங்கள் ஜாதகத்திலேயே தெரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, இந்த கண் ஒளிக்கு காரகன் சுக்கிரன். ஒருவருக்கு கண் குருடாகும் நிலை ஏற்படுமா? அதை முன்னமே தெரிந்து கொள்வதற்கு இந்த ஜாதகம், இந்த சுக்கிரனுடைய பலம் தேவை நண்பர்களே. ஒருவர் உயிர் பிழைக்கிறார் நண்பர்களே, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவர் திடீரென்று விபத்திலே சிக்குகிறார், திடீர் பிரச்சனையாகிறது, பிழைத்து மீண்டும் எழுவாரா என்பதனை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த சுக்கிரன் பகவானின் வகுப்பிலே நான் உங்களுக்கு தெல்ல தெளிவாக சொல்லித்தரப்போகிறேன். அது மட்டுமல்ல, திருமணமே நடக்கவில்லை. யார் காரகன்? சுக்கிரன் தான். திருமணம் நடைபெறுவதற்கும் சுக்கிரனே காரகன். அவரை எப்படி படித்தால் நாம் திருமணத்தை நடத்தி கொள்ள முடியும்? அல்லது எப்பேற்பட்ட மனைவியை உங்களால் அடைய முடியும்? இனிப்பு என்கிறார்களே, யார் காரகர்? சர்க்கரை நோய் வருகிறதே, யார் காரகர்? கிட்னி பிரச்சனை வருகிறதே, தீருமா? யார் காரகர்? அனைத்தும் சுக்கிரனே. அத்தனையும் எவ்வாறெல்லாம் முன்னமே கண்டுபிடிப்பது?
என்பதனை தெல்ல தெளிவான வகுப்பாக, ஒரு அற்புதமான வகுப்பாக உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறேன். வருகின்ற 9ஆம் தேதி புதன்கிழமை அன்று 2200 ரூபாய் கட்டணத்திலே நண்பர்களே உங்களுக்கு தருகிறேன். 7 நாள் வகுப்பாக. அது 7 நாள் இருக்கலாம், 8 நாளும் இருக்கலாம். நமது வகுப்புகள் எப்பவுமே அதிகப்படியாகத்தான் செல்லும். நீங்கள் மிக மிக புரிந்து கொள்ள வேண்டிய அனைத்து ஜோதிடர்களுக்கும் நான் சொல்லித்தரப்போவது ஒன்றுதான். நீங்கள் மிக மிக புரிந்து கொள்ள வேண்டிய கிரகம் சுக்கிரன். ஆனால் இதுவரை புரிந்து கொள்ள முடியாத ஒரு புதிரும் சுக்கிரன் தான். சுக்கிரனின் பார்வை என்ன செய்யும், சுக்கிரன் வாங்கிய சாரம் என்ன செய்யும், சுக்கிரன் நின்ற இடம் என்ன செய்யும், இவைகள் அனைத்தையுமே நான் அள்ளித்தரப்போகிறேன். அது மட்டுமல்ல, சுக்கிரன் அஸ்தமனமானால் என்ன செய்ய வேண்டும், சுக்கிரனுடன் ராகு கேதுக்கள் நெருங்கி இருந்தால் என்ன செய்ய வேண்டும், சுக்கிரன் சந்திரன் இணைவினால் ஏற்படக்கூடிய அவமானங்கள் என்ன, அதை எப்படி போக்கிக் கொள்வது என்பது அனைத்தையும் சுக்கிரனை பற்றி ஒரு A to Z வகுப்பாக உங்களுக்கு தரப்போகிறேன். அது மட்டுமல்ல நண்பர்களே, சுக்கிரன் ஒவ்வொரு பாவத்தில் இருந்தாலும் 12 பாவங்களில் இருந்தாலும் என்ன பலன் என்பதனையும் ஒரு தெளிவான வகுப்பாக அனைத்து பரிகாரங்களுடன் சுக்கிரனுக்குண்டான கோயில்கள், விருட்சங்கள், சுக்கிரனுக்குண்டான கலர்கள் அனைத்தையும் சொல்லி ஒரு நிறைவான வகுப்பாக உங்களுக்கு தர இருக்கின்றேன். கடைசி நாள் வரை காத்திருக்காமல் சீக்கிரமாகவே சேர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் கடைசி நாளிலே நமது பேங்க் அக்கவுண்ட் பிரீஸ் ஆகும் அளவுக்கு நீங்கள் கட்டணங்களை போட்டி போட்டுக்கொண்டு கட்டிவிடுகிறீர்கள். எனவே முன்னமே சேர்ந்து ஒரு இயல்பான நிலையிலே கட்டணங்களை கட்டி ஈஸியாக பெற்றுக்கொள்ளுங்கள். வருகின்ற 9ஆம் தேதி மாலை 7 மணிக்கு ஜூம் வகுப்பிலே அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.